வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, தினம்தோறும் ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்பாக திருமறை குர்ஆனுடைய சில வசனங்களையும் அதற்கான விளக்கங்களையும் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் திருமறை குர்ஆனுடைய 4வது அத்தியாயம் அந்நிசா என்ற அத்தியாயத்துடைய 4வது வசனத்தில் மனித சமுதாயத்தினுடைய வாழ்க்கை வழிமுறை குறித்து ஒரு செய்தியை இறைவன் நமக்கு கட்டளையிடுகின்றான். பொதுவாக இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஏதோ கட்டளை மட்டும் சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் என்பது கிடையாது. நடைமுறையில் ஒவ்வொரு மனிதனும் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், உலக வாழ்க்கை தேவையான எல்லாவற்றுக்குமான தீர்வையும் சொல்லக்கூடிய ஒன்றுதான் இஸ்லாமிய மார்க்கம். ஏனென்றால் இது இறைவன் படைத்த இறைவனது மார்க்கம். எல்லாவற்றுக்குமான மனிதனுக்கான நடைமுறைக்கான எல்லா தீர்வுகளையும் அதை தீர்க்கக்கூடிய வழிமுறைகளையும் இறைவன் நமக்கு பாடம் எடுக்கின்றான். இந்த வசனத்தில் இறைவன் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், திருமணம் முடிக்கக்கூடிய நிகழ்வை குறித்து இறைவன் பேசுகின்றான். ஆணா இருக்கக்கூடியவர்கள், பெண்ணா இருக்கக்கூடியவர்கள் இரண்டு பேருமே அவருடைய விருப்பத்தின் அடிப்படையில் தான் திருமணம் முடிக்க வேண்டும். அந்த திருமணம் முடிக்கக்கூடிய நேரத்தில் மணமகன் சார்பாக மணமகளுக்கு மகர் என்பதை கொடுக்க வேண்டும். அந்த மணமகளுக்கான மகர் தொகையை யார் தீர்மானிக்க வேண்டும் என்றால் மணமகளுக்கான அந்த உரிமை கிடையாது, மணமகளுடைய குடும்பத்துக்கு கிடையாது. சம்பந்தப்பட்ட மணமகள் தான் தனக்கு என்ன மகர் தொகை வேண்டும் என்பதை தீர்மானிக்க வேண்டும். இன்றைக்கு வரதட்சணை என்ற பெயரில் மார்க்கத்துக்கு மாற்றமாக இஸ்லாமிய சமுதாயம் அதிகமான முறை இருக்கிறாங்க. மகர் தொகையை மணமகளுடைய தாய் தந்தை அவங்க முடிவெடுக்கிறாங்க. பெரும்பாலான நபர்களிடத்துல இன்றைக்கு மகர் தொகை என்பது மணமகளுக்கு அந்த அங்கீகாரத்தை கொடுப்பதே பெரும்பாலும் இல்லை. பெரும்பாலும் அதுதான் உண்மையா இருக்குது. மார்க்கம் சொல்லக்கூடிய சட்டத்திட்டங்கள் தெரிந்த நாம இருந்தாலும் கூட இதுல சற்று பின்வாங்கக்கூடிய மக்களா இருக்கிறோம். ஏனென்றால் மகர் தொகை என்பதை இறைவன் ஏன் நிர்ணயிக்கிறான் என்பதை காரணத்தை புரியாத மக்களை பெரும்பாலும் இருக்கிறோம். இந்த காரணம் ஏனென்றால் இன்றைக்கு பல மக்களிடத்துல மகர் தொகை என்பது அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்த ஒரு சம்பவத்தை உதாரணம் பார்ப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் அமர்ந்திருக்கிறாங்க. அப்ப ஒரு பெண்மணி வர்றாங்க. பெண்மணி வந்து, அல்லாஹ்வுடைய தூதர்களே, என்னை அல்லாஹ்வுக்காக உங்களை ஒப்படைக்கிறேன், எனக்கு திருமணம் செய்யுங்க, திருமணம் முடிச்சு வைங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை ஒன்று கொடுக்குறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, எனக்கு திருமணம் முடிக்க வேண்டிய தேவை இப்போது கிடையாது என்று சொன்ன உடனே அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நபித்தோழர், அல்லாஹ்வுடைய தூதர்களே, நீங்கள் திருமணம் முடிக்கவில்லை இல்லை என்றால் நான் திருமணம் முடிக்கிறேன் என்று அவர் கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய சரி, இவர் சரியான ஒரு நல்ல பையனாக இருக்கிறாரு, ரெண்டு பேரும் திருமணம் முடிச்சோங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும்போது, சரி நீங்கள் என்ன மகர் தொகை கொடுக்க இருக்கீங்க என்று கேட்கிறாங்க. அந்த நபித்தோழர் சொல்றா, அல்லாஹ்வுடைய தூதரே, என்கிட்ட எதுவுமே கிடையாது, ஒரு நகை இல்லை, ஒரு தங்கம் இல்லை, இன்றைக்கு இருக்கக்கூடிய வெள்ளி எந்த பொருளாதாரமுமே என்கிட்ட இல்லை, செல்லம் எதுவுமே என்கிட்ட கிடையாதுன்னு சொல்றான். நீங்க வீட்டுக்கு போங்க, வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிக்கிறான். அவர் வீட்டுக்கு போறார். வீட்டுக்கு போய் பார்த்துட்டு திரும்ப ரசூலாட்ட வர்றாரு. அல்லாஹ்வுடைய தூதரவர்களே, வீட்லயுமே பார்த்துட்டேன், ஒண்ணுமே என்கிட்ட இல்லை. நீங்கள் திரும்ப வீட்டுக்கு போய் பாருங்க, பாத்திரம் என்ற ஏதாவது இருக்கும், பொருள் ஏதாவது ஒன்று இருக்கும், அதை கொண்டு வாங்க. திரும்ப மீண்டும் வீட்டுக்கு போறாரு. போயிட்டு திரும்ப வர்றாரு. அல்லாஹ்வுடைய தூதரே, ஒண்ணும் கிடையாது, என்னிடம் நான் அணிந்திருக்கக்கூடிய இந்த ஆடை தான் இருக்கு, வேற எந்த ஆடையும் அண்ட கிடையாது, இதை பாதி கிழித்து விட்டு கொடுக்கவா என்று கேட்கிறார். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வீட்டுக்கு திரும்ப போங்க, ஒரு வெள்ளி மோதிரம் அல்லது இரும்பு மோதிரம் இருக்குமா இல்லையா, வெறும் அற்பத்தில் அற்பமாக இன்னைக்கு 10 ரூபாய் 20 ரூபாய் விற்கிறாங்க கடையில, அந்த அற்பமான பொருளாதாரமாவது கொண்டு வந்து நீங்க கொடுத்துருங்கன்னு சொல்றாங்க. அதற்கும் வழி இல்லை, வீட்டுக்கு போய் பார்த்துட்டு இல்லைன்னு சொல்றாரு. ரசூல் அமைதியா இருக்கிறாங்க. அதன் பின்பா கடைசியாக சொல்றாங்க, நீங்கள் திருமறை குர்ஆனை மனனம் செஞ்சிருக்கீங்களா? ஆம், ஓரளவுக்கு செஞ்சிருக்கிறேன். அப்படி என்றால் இந்த சூறாக்களை மனப்பாடம் செஞ்சிருக்கிறேன், அதை அந்த பெண்ணுக்கு கற்றுக் கொடுத்து நீங்கள் இதை மகரா ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று ரசூலா சொல்லி காட்டுறான். இந்த செய்தி எதற்கான உதாரணம் என்றால், இன்றைக்கு நாம் பெரும்பாலும் எப்படி பார்க்கிறோம்னா, திருமுறை குர்ஆனை ஓதி கொடுத்து அதை மகரா ஏற்றுக்கொண்டார்கள், இதே போன்று நாமும் நடைமுறைப்படுத்தலாம் என்று பெரும்பாலும் எண்ணுகின்றார்கள். சில நேரங்கள்ல நமக்கு ஆர்வ கோளாறு என்று ஒன்று வரும். ஆர்வத்துல மார்க்கம் உச்சத்துல போயிட்டோம், அதனால இது மாதிரி செஞ்சிடலாம்ங்கிற மாதிரி எண்ணம் வரும். நடைமுறையில இறைவன் என்ன காரணத்துக்காக சொல்லுகின்றான், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன காரணத்துக்காக சொன்னார்கள் என்பதை நாம் சற்று கவனம் இல்லாமல் இருந்து விடுகின்றோம். அல்லாஹ்வுடைய தூதர்கள் எடுத்த உடனே உடனே நீங்கள் திருமறை குர்ஆன் மனனம் செஞ்சிருக்கீங்களா, அதை கற்றுக் கொடுங்கன்னு சொல்லல. ஒரு பொருளாதாரம் கண்டிப்பாக ஒரு பொருள் என்பது இருக்கணும். அந்த பொருள் என்பது எதற்காக இருக்கணும்? திருமண வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியா இருக்கலாம், சில நேரங்களில் பிரிவதற்கான வாய்ப்பாக கூட இருக்கலாம். அந்த நேரங்கள்ல அந்த பெண்ணிற்கான பாதுகாப்பு பொருளாக அந்த மகர் தொகை இருக்க வேண்டும். அந்த பாதுகாப்பு தான் அவருக்கான மகர் தொகை. இன்றைக்கு திருமுறை குர்ஆனை ஓதி கொடுத்துட்டோம். சில நபர் எப்படி செய்யறோம்னா, நாங்க ஹஜ்ஜுக்கு கூட்டிட்டு போகணுங்கிறத என்னுடைய மகர், அல்லது உம்ரா கூட்டிட்டு போக வேண்டும் என்னுடைய மகராக மனம் அடுத்த கேட்கிறான். இதை பொறுத்த வரைக்கும் மார்க்கம் என்ன சொல்றதுன்னா, இது வாக்குறுதியிலா கொடுக்கப்படக்கூடிய ஒன்று. இந்த வாக்குறுதியை இன்றைக்கு பெரும்பாலும் இது ஒரு நடைமுறையில மக்கள்லாம் ஒரு ஆர்வத்துல பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ஆர்வம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், சரியான ஒன்றுதான். என்னை ஹஜ்ஜை கூட்டிட்டு போகணும், உம்ரா கூட்டிட்டு போக வேண்டும் என்பது நாம் எல்லாம் வைக்க வேண்டிய நிபந்தனை இருக்கலாம், மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அதை தற்போது இருக்கக்கூடிய நடைமுறைக்கு உட்படுத்தி செயல்படுத்த வேண்டும். அதை எப்படி பண்ண முடியும்? இன்றைக்கு வாக்குறுதி கொடுத்துட்டார், இன்னைக்கு திருமணம் முடிஞ்சிருச்சு, நான் உன்னை ஹஜ்ஜை கூட்டிட்டு போறேன் அல்ல உம்ரா கூட்டிட்டு போறேன் வாக்குறுதி கொடுத்துட்டாங்க. இந்த வாக்குறுதி என்பது நாளடைவில் மாறக்கூடிய ஒன்றாக இருந்து கொண்டு இருக்கும். ஏனென்றால் இன்றைக்கு ஒரு மணமனா ஒருத்தர் இருக்கிறார், அவர் என்ன செய்யறாரு, நான் ஹஜ்ஜை கூட்டிட்டு போறேன்னு சொல்லிடுவார். ஹஜ் என்பது சாதாரண ஒன்றா? 6 லட்ச ரூபாய் 7 லட்ச ரூபாய்க்கு மேல கவர்மெண்ட்ல போய் பார்த்தோம்னா அலையா அலையணும், அதுக்கு ஈஸியா கிடைக்கிற வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி.
பிரைவேட்ல போய் பார்த்தோம்னா 6 லட்ச ரூபாய் 7 லட்ச ரூபாய் குறையாம இருக்கும். அது பக்கத்துல தூரம் இடங்களை பொறுத்து அதுவும் மாறும். ரெண்டு பேர் போதா இருந்தால் 12ல இருந்து 15 ரூபாய் 15 ரூபாய்க்கு நெருக்கமா செலவு ஆகும். போயிட்டு வர செலவு மற்ற எல்லா செலவும் உட்பட்டா 12ல இருந்து 15 ரூபாய்க்கு லட்ச லட்ச ரூபாய்க்கு உட்பட்ட செலவு ஆகும். அந்த செலவுக்கான வருமானம் அந்த மணமகன் இடத்துல இருக்குமா? அந்த மாப்பிள்ளை இடத்துல இருக்குமா? இன்னைக்கு உலக நடைமுறையில பெரும்பாலும் 30,000 40,000க்கு அதிகமாக சம்பாதிப்பவர்கள் குறைவாக இருக்கிறோம். வரவுக்கும் செலவுக்குமே சரியா இருக்கும். அதற்கு மிஞ்சி எடுத்து சேமித்து வைக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரம் இன்றைக்கு பெரும்பாலும் இல்லை. நடைமுறையில் யதார்த்தமாக உண்மைதான். அப்படிப்பட்ட ஒரு மணமகன் வாக்குறுதி கொடுத்து விட்டோம் என்று அதை நடைமுறைப்படுத்துவதற்கு பல காலங்களாகலாம், பல தாமதங்களாகலாம். வாக்குறுதிகள் மாறுவதற்கான வாய்ப்பா உருவாகும். மார்க்கம் இதை நடைமுறைப்படுத்த சொல்லவில்லை. என்ன மாற்று வழி என்ன தெரியுமா? அப்படி ஹஜ்ஜுக்கு தான் கூட்டிட்டு போக வேண்டும், உம்ரா தான் கூட்டி செல்ல வேண்டும் என்றால் முன்பாக பணத்தை வாங்கி விடுங்கள். உம்ரா செல்ல வேண்டும் என்றால் ஒரு 1 லட்ச ரூபா ஆகும். முன்பாக 1 லட்ச ரூபாய் கையில கொடுத்துருங்க. இல்லை இந்த தேதிக்குள்ளாக ஒரு மாதத்துக்குள்ளாக 2 மாதத்துக்குள்ளாக நீங்கள் எனக்கு மகர் தொகையா இந்த பொருளாதாரத்தை கொடுத்து விட வேண்டும் என்று நீங்களாக முடிவு செய்து அதை வாங்கிக் கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் வாக்குறுதி மீறக்கூடிய ஒரு தருணம் உருவாகும். மார்க்கம் என்ன சொல்லுது? இன்னைக்கு வாக்குறுதி கொடுத்துட்டார், வாக்குறுதி விட்டு திருமணம் முடிஞ்சிருச்சு, அல்ஹம்துலில்லாஹ் திருமணம் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு ஏதோ ஒரு சிக்கல்ல திருமணத்துல ஒரு பாதிப்பு ஏற்படுது, ஒரு குலாக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகுது, தலாக் விடக்கூடிய ஒரு சூழல் உண்டாகுது. தலாக் விட்டா பிரச்சனை இல்லை, மணமகன் எதையும் வாங்காம விட்டுறலாம். மணமகளுக்கு மகர் தொகையா கொடுத்து விட்டு அதை வாங்கக்கூடாது மார்க்கம் சொல்லக்கூடிய சட்டம். குலா கொடுத்த பின்பாக இந்த மணமகளுக்கு கொடுக்கப்பட திரும்ப கொடுக்கணும். இப்ப நான் என்னுடைய மனைவிக்கு உம்ரா கூட்டிட்டு போறேன், ஹஜ் கூட்டிட்டு போறேன்னு சொல்லியாச்சு. அல்லாஹ் பாதுகாக்கணும். இது மாதிரி தருணம் வரக்கூடிய ஒரு சூழல் வந்தா, குலா கொடுக்கக்கூடிய தருணம் வந்தால் அந்த பெண்மணி, அந்த மணமகள் எதை திரும்ப கொடுப்பான்? நீங்கள் என்னை ஹஜ்ஜு கூட்டிட்டு போகணும்னு சொன்னீங்க, உம்ரா கூட்டிட்டு போகணும்னு சொன்னீங்க, நானும் திரும்ப உங்களை உம்ரா கூட்டிட்டு போறேன்னு சொல்லி வார்த்தையில் ஒப்பந்தம் படக்கூடிய விளையாட்டு பொருளாகு. நடைமுறை சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாம், இறைவன் மார்க்கம் இஸ்லாம். அதற்கு மாற்றமாக சில புரியாத சூழல்கள்ல நாம் கொடுக்கக்கூடிய வாக்குறுதி என்பது இறைவன சட்டத்தை மாற்றக்கூடிய ஒன்றா மாறிவிடும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய ஒன்றும் இறைவன் சொல்லக்கூடிய ஒன்றும் அவர்கள் மலை அளவுக்கு உங்களிடத்துல மகரத்துவையை கேட்டாலும் மறுக்க கூடாது. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய மரணத்துக்கு பின்பாக, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மரணத்துக்கு பின்பாக கலீஃபாவாக உமர் பின் கத்தாப் அவர்கள் இருக்கிறாங்க. அந்த நேரத்துல சில ஆண்கள் உமர் பின் கத்தாப் அவர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. அமீருல் மூமின் அவர்களே, எங்களுக்கு திருமணம் முடிப்பதற்கு வாய்ப்பு மிக மிக குறைவா இருக்கு. ஏனென்றால் மணமகள்கள் பெரும்பாலும் பெண்கள் அதிக மகத்துவம் கேட்கிறாங்க, எங்களால் கொடுக்க முடியாத அளவுக்கு அதிக மகத்துவம் கேட்கிறாங்க, எங்களால் ஒன்றும் செய்ய முடியல, எங்களுக்கு திருமணம் நடக்காம இருக்குன்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, வருத்தத்தோடு கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த நேரத்துல இவர்கள் சொல்லக்கூடிய பேச்சுகளை கேட்ட உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள், ஆமா, ஆண்கள் பல பேர் திருமணம் முடிக்காம இருக்கிறாங்க, பெண்கள் அதிகமா மகர்த்துவ கேட்டா என்ன செய்ய முடியும்? ஆண்களுக்கு வழி இல்லை, பொருளாதாரம் இல்லை, சிரமத்துல இருக்கிறாங்க, எப்படி பொருளாதாரம் கொடுக்க முடியும்? அதனால அவர்கள் மக்களுக்கு ஒரு கட்டளை இடுறாங்க, பெண்களே அல்லாஹ் அஞ்சு கொள்ளுங்கள், மகர் தொகையை குறைவாக கேளுங்க, அதிகமா கேட்காதீங்க. சொன்ன உடனே உள்ளே இருந்து பெண்மணி கொந்தளிக்கிறாங்க. உமர் பின் கத்தாப் அவர்களே, அல்லாஹ் இட்ட சட்டம் என்னவென்று உங்களுக்கு தெரியாதா? மலை அளவு மகர் தொகை கேட்டாலும் அதை கொடுக்க வேண்டியது ஒரு ஆணுடைய கடமை. முடிந்தால் கொடுத்து திருமணம் முடி, இல்லை என்றால் வேற பெண்ணை திருமணம் முடிச்சுட்டு போ. அல்லாஹ் சொல்லக்கூடிய சட்டம் அதுதான், அது உங்களுக்கு தெரியாது என்று கேட்ட உடனே கண்கள் கலங்கி வரலாக உமர் பின் கத்தாப் அவர்கள் சொல்கின்றார்கள், நான் சொன்ன கட்டளையை நான் வாபஸ் வாங்கிறேன், அல்லாஹ் சொன்ன கட்டளை தான் மேலானது, நீங்கள் இரக்கம் காட்டுங்கள் என்ற வார்த்தையோட முடிச்சிடலாம். எந்த அளவுக்கு சிரமம் இருந்தாலும் பொருளாதாரம் என்பது நாளடைவில் அவர்களுக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய காலங்கள் அதிகமான முறை குழாவறிவு இணக்கத்துக்கான வாய்ப்பு இல்லாத அளவுக்கு பல நேரங்களில் சண்டையிட்டு குடும்பம் பிரியக்கூடிய சூழல் உண்டாகுது. இது மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல இஸ்லாம் சொல்லக்கூடிய தீர்வு என்பது மகர தொகை என்பது பெரும்பாலும் நாம் வலியுறுத்தக்கூடிய ஒன்று, அது பொருளாக தான் இருக்க வேண்டும். அதற்கு மாற்றமாக கொடுக்க முடியவில்லையா, மகர் தொகை கொடுக்கவில்லை என்றால் பரவாயில்லை, ஒரு அரை கிராம் ஒரு கிராம் எதுவுமே இல்லையா பரவாயில்லை என்று மணமகளா விரும்பி கொடுப்பது என்பது பிரச்சனை கிடையாது. ஆனால் இது போன்ற நிபந்தனைகளை வாக்குறுதி கொடுப்பது என்பது நம்முடைய உலக வாழ்க்கையும் கேள்விக்குறியாகிவிடும், நாளை மறுமை வாழ்க்கையும் வாக்குறுதி மீறிவிட்டார் என்று வரக்கூடிய தருணம் உருவாகிவிடும் என புரிந்து கொண்டு நீ வரக்கூடிய காலங்களில் சரியான முறையில் மார்க்கத்தை அணுகி அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய வாய்ப்பை ரஹ்மான் நம் அனைவருக்கும் நல்கு புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.